ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எழுபத்தி மூணு. இந்த நம்பர் பாருங்கள், நேற்று கொடுத்தேன், நேற்று நானும் ப்ளே பண்ணேன், சுத்தமாக வரல. பாக்ஸ் கூட கொடுத்தேன், ஆல் போர்டு ஏபிசி டூரிஸ்டில் ஏபிபிசி ஏசி பாக்ஸ் கொடுத்தேன். ரிசல்ட்டே பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றேழு எழுபத்தி மூணு பாக்ஸில் ஃபுல் வின்னிங் வந்துச்சு. இதே நம்பர் நேற்று வந்திருந்தா மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும். நேற்று கொடுத்த கெஸிங்கு அது இன்னைக்கு வந்திருக்க ரிசல்ட்டு. என்ன சொல்கிறது போங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏ போர்டு மட்டும்தான் பாஸ். என்னமோ தெரியல, மனசு கஷ்டமாக இருக்குது. கையில் சுத்தமாக காசு இல்லை என்கிட்ட. ஏதாவது வரும் வரும்னு தான் ப்ளே பண்ணுறேன், வரதே இல்லை. ரொம்ப ரொம்ப கஷ்டம், காசுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்ன பண்ணுன்னு தெரில. நீங்கள் யாராவது வின்னிங் எடுத்திருந்தா நான் கேட்டிருப்பேன். நீங்கள் கொடுப்பீங்களா இல்லையோ ஏதோ நான் கேட்டிருப்பேன். ஏன்னா உங்களுக்கு ரொம்ப லாஸ் ஆயிருக்கும். பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். Mr. Thozha பதிமூணு எட்டு இருபத்தி நாலு எஸ்எஸ் நானூற்றி இருபத்தெட்டு ட்ரா நம்பர். ஏ போர்டு நாலு ஒன்பது, பி போர்டு ஒன்பது ஏழு, சி போர்டு ஒன்பது மூணு. நான் பார்த்தீங்கன்னா சேட்டு எடுத்து கெஸிங் கொடுக்கல, ஏன்னா சாட் இன்னுமே வரல. நான் வந்து இந்த அட்டையில் வச்சு எடுத்து கொடுத்துருக்கேன் கெஸிங். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா டைம் மூணு இருபத்தி மூணு பிஎம் டைம். வாழ்க்கையிலே ஃபஸ்ட்டு டைம் இந்த நேரத்துக்கு நான் கெஸிங் கொடுக்குறேன். எப்போவுமே ஈவினிங் நைட்டு காலையில் கொடுப்பேன். இன்னைக்கு சீக்கிரமாக கொடுத்துட்டேன். ஆல் போர்டு ஒன்பது ஏழு மூணு, பாக்ஸ் நாலு ஏழு ரெண்டு நாலு ரெண்டு மூணு பாக்ஸ் நானூற்றி எழுபத்தி ரெண்டு நானூற்றி இருபத்தி மூணு பாக்ஸ். ஏபிபிசி ஏசி எழுபத்தி மூணு முப்பத்தி ஏழு தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ஒன்பது தொண்ணூத்தொன்பது எழுபத்தொம்போது தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி நாலு. ஏபிசி நானூற்றி எழுபத்தி மூணு எழுபத்தொம்போது தொண்ணூற்றி மூணு தொண்ணூத்தொன்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி மூணு எழுபத்தி மூணு எழுபத்தொன்பது. டி போர்டு ரெண்டு அல்லது மூணு. இருபத்தஞ்சி தொண்ணூற்றி மூணு இருபத்தஞ்சி எழுபத்தி மூணு முப்பத்தஞ்சு தொண்ணூற்றி மூணு முப்பத்தஞ்சு எழுபத்தி மூணு. டைரக்டாகவே ப்ளே பண்ணுங்கள், ஃபுல் வின்னிங் வரும். டைமண்ட்ஸ் நம்பருக்காக எடுத்த நம்பர் நாளைக்கு ஃபுல் வின்னிங் இருக்குது. எல்லோரும் ப்ளே பண்ணுங்கள்.